ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பா வீடியோ பார்த்தீங்கன்னா, ஷீலா மீன் தான் வந்து நம்ம ஆக்சுவலி வாங்கிட்டு வந்தாங்க. இன்றைக்கி எப்போவுமே வீட்டுக்கு வெளியே வருவாங்க. அவங்க வந்து இன்றைக்கி வரல. ஸோ அதனால் வெளியே வரும்போது வாங்கிட்டு வர சொல்லிவிட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க. நேற்று வந்து சண்டே. ஸோ சண்டே நம்ம வீட்டில் எந்த ஸ்பெஷலும் இல்லை. வெளியே வந்து வெஜிடேரியன் தான் சாப்பிட்டு வந்தோம். வெளியே ஒரு இடத்துக்கு போகணும், எங்கள் ரிலேட்டிவ் வீட்டுக்கு போயிருந்தோம். அதனால் வந்து நேற்று நான்வெஜ் எதுவும் சமைக்கல. ஸோ இன்றைக்கி சமைக்கலான் இருக்கோம். அதனால தான் வந்து ஷீலா மீன் வாங்கிட்டு வர சொன்னேன். வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து சமையல் வந்து பார்க்கலாம் வாங்க. மீன் என்ன எப்படி இருக்குன்னு பாருங்கள். சும்மா ஒரு ஒரு கிளிப் தான் எடுத்திருப்பேன், நிறைய போட வேணாம். ஏன்னா எல்லாருமே அதை சமைக்கிறது ஆல்மோஸ்ட்டு. ஸோ நிறைய மீன் குழம்பு வச்சுலாம் நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதனால் இன்றைக்கி என்ன சமையல்ன்றதை மட்டும் குறிப்பாக நம்ம பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். வந்து வீடியோ பார்க்கறவங்க எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆ
சீலா மீன் வேணாம்.
ஷீலா மீனா இந்தா
துண்டு வச்சுக்கிறேன். ஆன் பண்ணுங்க.
பண்ணியாச்சு.
ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு எங்கள் வீட்டில் மீன் வாங்கியிருக்கேன், சீலா மீன். இன்னைக்கு அதான் எங்கள் வீட்டில் சமையல். உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு கமெண்ட் பண்ணுங்கள். கட்டு மீன்.
பார்க்கலாம் என்ன மீன் பார்க்கலாமா?
ம்
மீன் பார்க்கலாம். எவ்வளோக்கு வேணுதுப்பா?
இரநூறுபா.
ம் இரநூறுபாய்க்கு வந்திருக்காரு. பார்க்கலாம் இருங்க.
மீன் வாங்கி வாங்கி
ஷீலா மீன்
ம்
ஆஞ்சி கொடுத்துட்டாங்களா?
இருபது ரூபா வாங்கினாங்க. சரி, எங்கே டைம் ஆகும்?
வாவ், ஷீலா சூப்பராக இருக்குல்ல?
மண்டை குழம்பு வச்சிருக்கேன்.
ம் இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிடணும்.
அந்த பெருசாக அந்த ரெண்டு ம் இதெல்லாம் க்ளீன் பண்ண மாட்டோம், ஒன்லி கட் பண்ண மட்டும் கொடுப்பாங்க.
நம்ம கட் பண்ணி மட்டும் கொடுப்பாங்க. பெறால எடுத்துகிட்டு முள்ளில் எடுத்துகிட்டு கொடுப்பாங்க.
நம்ம பிராலாம் இருக்காது மேக்ஸிமம் இதில். ஒன்லி நம்ம இது மட்டும் தான், பழுகு இது மட்டும் தான், கொழுப்பு மட்டும் எடுக்கணும்.
க்ளீன் பண்ணணும்.
நல்லா அலசு தான். இந்த பெரிய மீன் அதை அது ரெண்டாக போட்டுரு.
ம் எதுப்பா?
கீ அல்ல ஒன்று ரெண்டு ரெண்டு போடல அவரு.
ம் நல்லா பெருசாக தான் இருந்திருக்கு.
ம் மூணு பீஸ் வந்து பெருசு பெருசாக. இரநூறுபாய்க்கு இரநூறுபாய்க்கு வாங்கலாம்னு கமெண்ட் பண்ணலாங்க.
Two hundred
two hundred இதோட அதிகமாக வாங்கலாம்னு கமெண்ட் பண்ணுங்க.
டூ ஹண்ட்ரட்ல வாங்க மாட்டாங்க,
ம் பரவாயில்ல, இது கரெக்டு தான்.
கம்மியாக தான் கொடுப்பாங்க எல்லா இடத்துலையுமே.
இது நம் நம்ம ரெகுலர் வாங்குற அக்கா வந்து கொஞ்சம் வாங்கிட்டு வாங்கிருக்கலாம்.
ம்
ஆனால் கொஞ்சம் குட்டியாக தான் இருந்துருக்கோம். ஆனால் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருவோம். இது ஒரு போட்டுமா?
ம் உப்பு போட்டு குடஞ்சிக்கலாம். ம் எடு.
அப்படியே அப்படியே என்ன குழம்பு கொதிச்சிட்ருக்கு. இப்போ தாளிச்சு விட்டு வந்தாச்சு. அப்புறமா வந்து சாப்பாடும் பொங்கிட்டுருக்கு. Okay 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 இங்கே பாருங்கள், சாப்பாடு நிறைய கொலைய வேகவே இல்லை, நல்லா பொங்கி பொங்கி வருது. மிஷின் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு, துணி ஒரு பக்கம் போ துவச்சி துவைக்க போட்டிருக்கேன். குழம்பு வந்து தாளிச்சு விட்டு போனேன். இங்க பாருங்க, நல்ல ஒரு கொதி கொதி வருது. இப்போ திரும்ப நம்ம மூடிட்டு நல்லா குழம்பு கொதிச்ச உடனே மீன் போட்டுடலாம். மீன் வந்து மசாலா போடுறதுக்காக வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். இது வேறு கத்திட்டே இருக்குது, மிஷின் வேறு ஓடுதா, ஸோ கத்திட்டே இருக்குது. இப்போ தான் வந்து தண்ணி எடுத்து விட்டாச்சு. மீன் மசாலா வாங்க போயிருக்காங்க. மீன் மசாலா வாங்கிட்டு வந்தாலும் மீனை ஊற வச்சுட்டு அப்புறமா வந்து ஒரு பன்னெண்டரைக்கா வறுத்தலான் இருக்கேன். இன்றைக்கி என்ன லஞ்சுன்றது எல்லாருமே கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேவா? ஆ ம் போடு, இஞ்சி பூண்டுலாம் போட்டு ஆல்ரெடி போட்டு பேசுங்க. ம் இந்த மீன் வந்து குழம்புக்கு,
எடு துணியை.
இந்த மீன் வந்து குழம்புக்கு தள்ளலாம். வாழை ஏங்க குழம்புக்கு போடவே இல்லை பாப்பாவுக்கு எதுவுமே.
சுடு.
மஞ்சத்தூள் போட்டுமா? லைட்டாக போட்டிருக்கேன், இது கொஞ்சம் போட்டு
அதில் இருக்கும். நான் கொஞ்சம் லைட்டாக போடு போ.
அவ்வளோதான். இப்போ வந்து மீன் மெஸ் பிசைஞ்சு வச்சிட்டோன்னா வேலை முடிஞ்சுது. கொதிக்குது குழம்பு, சாப்பாடும் கொதிக்குது.
ஊறணும் ஒரு கால் ஹவர் ஊர் நல்லா இருக்கும். கால் ஹவர் ஊறணும்.
இதை ஊற வச்சுட்டு சாப்பாடு சூடாக இருக்குது. குழம்பு ஷீலா மீன் குழம்பு.
ம், போதும் குழம்பு.
இப்போ பார்த்தீங்கன்னா மீன் வந்து வெந்துட்டுருக்கு. மீனை சூடாக எடுத்துகிட்டு போய் வைக்க போகிறோம். பசிக்குதான் சீக்கிரமாக. இன்னும் கொஞ்சம் மீன் இருக்குது, ஊறிட்டுருக்கு. இதெல்லாம் அவ்வளோதான். வந்துச்சுன்னா ம் இதை வந்து எடுத்துகிட்டு போய் லைட்டாக வேகணும் நம்மளுக்கு. சாரிக்கா சைலண்ட்டாக இருக்கணும், ஏன் கத்துற? இது வெந்திருக்கு. இதையும் இதையும் எடுத்துகிட்டு போய் வைக்கலாம் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான் மீன். இதெல்லாம் வேகட்டும். செடி இல்லை இல்லை
வராது.
இது சாப்பிடு.